நான் எப்படின்னா நார்மல் டேயில் ரொம்ப சோம்பேறி மாதிரி இருப்பேன். அதே வந்து இந்த டைமிங்கு அந்த டயத்தில் வந்து ரொம்ப சுறுசுறுப்பான கேர்ள் மாதிரி மாறி அது என்னன்னே தெரியலை. காலைல எழுந்திரிச்சு பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொஞ்சம் ஃபேஸ் பேக்லாம் போடலை, இந்த டைமிங் மாதிரி ஆயிடுச்சு. உடனே ஃப்ரெஷ்ஷாக போய் குளிச்சுட்டு வந்துட்டு முட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ் நல்லா ரெஸ்ட் எடுத்து இதுக்கு மேலே தூங்க வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் ஆகிட்டு சித்தி வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா இன்றைக்கி வந்து கருவேப்பிலை பொடி பண்ணிட்டு அதோட கையோடு வந்து பருப்பு பொடியும் பண்ணியிருந்தேன். பருப்பு பொடி ரெசிபி வீடியோ வேணுமா சொல்லுங்கள், நான் கீழே கிளிக்கபிள் லிங்க்கில் வைக்கிறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நைட்டு வந்து 2 பொடியும் பண்ணி வச்சிட்டேன். பாப்பா ஈவினிங் போல் டியூஷன் அனுப்பிட்டு வாசல் சின்னதாக கோலம் போட்டு சரி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் ரெஸ்ட் எடுக்க முடியலை. பூ வந்துச்சு, அதை வாங்கி கையோட வாங்கி வச்சு கட்டிக்கிறதேன். பூ வந்து நான் மொத மொத கட்டின எதில் பழகுனேன், விளக்கமாத்து குச்சியில் தான் பழகுனேன். நீங்கள் எதில் பழகுனீங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், விருப்பம் இருந்தால் சொல்லலாம். நைட்டுக்கு வந்து இட்லி வச்சு இந்த கருவேப்பிலை இட்லி பொடி வச்சு சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மறுநாள் இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து பருப்பு பொடி வச்சு முட்டை மசாலா வச்சு கொடுத்து விட்டாச்சு. Okay friends, bye.